ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் 12/6/2025. வேளவா ஞான தலைவா வெற்றி முகம் காட்டி உலகினில் காலமதை உனை வேண்டுவோருக்கு காரிய சித்தி ஆக்கும் முருகா. முருகா அரங்கனும் உமை போற்றி முழுமைதனை உலகோர் அடைய குருவார அருளாசியாக அரங்கனும் கூறிடுவேன். விஸ்வாவசு விடை திங்கள் திங்களில் பஞ்ச குருவார ஆசிதனை தொண்டர்கள் சிறக்கவும் உரைப்பேன். ஓங்கார ஞான மகா சபையாக ஓங்கார குடிலை படைத்திருக்க இருக்கவே கலியுக மக்களும் இனிதே தேடி வருகை தந்து கருத்தாக ஜோதி வழிபாட்டை கந்தா அரங்கா என போற்றி போற்றியே முழு சரணாகதியை புண்ணிய வழிதனில் செய்து மாற்றம் தரும் சைவ நெறியை மனமுவந்து ஏற்று தொடர்ந்து தொடர்ந்துமே பிரணவ குடிலின் தொடர் அன்னதானம் தனில் தடையற பொருளுதவி செய்து தானும் தருமவானே எனும் தனி அடையாளம் கூட்டி என் ஆசிதனை ஏற்க ஞானமோடு தர்ம பலமும் கூடி நன்மை தரும் பலன்களாக மாறி மாறியே வாழ்வில் தேடும் முன் மாற்றங்கள் வரங்களாகவே ஆறுமுக அரங்கன் என் தயவால் அனைவருக்கும் சித்தி கிட்டும் கிட்டவே உலக மாந்தர்களுள் குரு அரங்கன் ஆசி கண்டவர்கள் கட்டங்கள் கருமவினை வென்று கண்டுரைப்பேன் தன்னோடு மற்றவருக்கும் மற்றவருக்கும் ஞானம் அருளும் மகான்களாகவே தேறிடுவார். ஏற்றம் பல புவியில் நடத்தும் இணையில்லா சக்தி மிக்கவர்களாக ஆகவே உலக மாற்றம் தரும் ஆன்மீக அரசியல் களமும் வகைப்பட கொண்டவர்களாகவே வருங்காலம் மாற்றம் புரிவர். குரு அரங்கன் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.